தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சென்னையிலே மிக பழமையாக விளங்குகின்ற சைவ சமய பக்த ஜனசபையிலே தொடர்ந்து ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. சென்னையிலே எனக்கு தெரிந்து நூற்றாண்டுகளாக சமயங்களை வளர்க்கின்ற சபையிலே இந்த சபை வந்து விளங்குகிறது. பல ஆன்மீக பெரியவர்களெல்லாம் இங்கு வந்து அவருடைய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். நல்ல சமய கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற சபைகள் எல்லாம் அமைக்கப்பெற்றது. சில இடங்கள் கோயில்களில் கூட இது போன்ற சமய சொற்பொழிவுகள் நடைபெறுவது இல்லை. ஆனால் நான் சென்னையில் ஏறக்குறைய ஒரு இருபது வருடத்துக்கு மேலாக பார்க்கிறேன். இந்த சபைகள் தான் தொடர்ந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று முருகன் புகழ் பாடும் சபையாக இருக்கும், இல்லைன்னா சைவத்தை வளர்க்கக்கூடிய சபைகளாக இருந்து தொடர்ந்து திருமுறை முற்றோதுதல், அந்த பாடல்களுக்கு விளக்க உரை, அதை தவிர தல யாத்திரை எல்லாம் அழைச்சிட்டு போகிறாங்க. அவங்க தான் சமயத்தை வளர்க்குறாங்க. கோயில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதற்குரிய கருவிகளே கிடையாது. இது இல்லை, அது இல்லை, இது இல்லை, ஏதோ சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு சிறிய இடமாக இருந்தாலும் கூட அவங்க தொடர்ந்து செய்கிறாங்க பாருங்க. அதுதான் அந்த சமயத்தை வளர்ப்பதற்கு துணை செய்கிறது. அதிலே இன்றைய தினம் அடியனுக்கு தேவார தலங்கள் என்ற தலைப்பில் தொடர்ந்து சிந்திக்கிறோம். தேவாரம் என்றால் இறைவன் மீது அன்பினாலே பாடப்பட்ட பாடல்கள். தே பிளஸ் வாரம், வாரம்னா அன்பு. அதே மாதிரி தே பிளஸ் ஆரம்னா மாலை. ஒரு மாலையை பூக்களினாலே கட்டினால் அது பூமாலை. இது பாடலினாலே கட்டப்பட்டதுனால இது பாமாலை. பூமாலையும் செய்யலாம், பாமாலையும் செய்யலாம். பூமாலை புனைந்தேத்தேன் புத்தேளிர் கோமானி, சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வாணி.
மணிவாசகர் ரொம்ப வருத்தப்படுவார், ஒரு பூ மாலை கட்டுறது கூட எனக்கு நேரம் இல்லை, ஓடுறேன். அவர் இப்போ சொல்லியிருந்தா சரியா இருந்திருக்கும். அவர் சொல்றது எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால, பூ மாலை கட்டுறதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லை. உண்மையிலேயே நம்ம வாங்கி வந்து கட்டுறோம், இல்லை கட்டினதை வாங்கி கொடுக்குறோம், ஏதோ ஒன்று நம்மளால முடிஞ்ச செய்யும். அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மூவர் பாடியதுனால்தான் அதுக்கு தேவாரம்னு பேர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், இந்த மூவரும் ஏழாம் நூற்றாண்டிலிருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரையிலும் சைவ சமயத்துக்கு ஒரு என்ன பண்ணியிருக்காங்க, சைவ சமயத்தினுடைய உச்சின்னு சொல்லுவாங்க, பொற்காலம். இந்த மூவரும் வாழ்ந்த காலம் வந்து பொற்காலம். அதற்கு பிறகு அடியார்கள் வந்தாங்க. ஆனா இவங்க பாடிய அளவுக்கு அந்த பாடல்கள் இல்லை. பாம்பன் சுவாமிகள் மாதிரி இன்னொருத்தர் இனிமேல் பாட முடியாது, அருணகிரிநாதர் மாதிரி திருப்புகழ் பாட முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு யூனிக்கா இருப்பாங்க. அதுல ஏறக்குறைய இருநூத்தி எழுபத்தி நாலு தேவாரத்தலங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சிலங்கள் கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு சில ஸ்தலங்கள் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் சேர்த்தா எவ்வளவு தேவாரம் வருது அப்படின்னா ஒரு லட்சம் பதிகங்கள் வருதாம். அவர் கிடைக்கும் போது அவர் சொல்றார், இந்த ஒரு லட்சம் பதிகம் கிடைக்கல, அந்த தில்லையிலே ஒரு அறையிலே கரையான் அரிக்கும் போது அந்த சோழ மன்னன் போய் கண்டெடுத்தார். அவர் ரொம்ப வருத்தப்பட்டாராம். ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதம் கரையான் அரிச்சிருக்கு, நம்ம கிடைச்சது பத்து பர்சன்ட் தான். அப்போ சோழ மன்னன் கேட்கும்போது இறைவன் என்ன பண்ணாரு, இந்த யுகத்திற்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு கொடுத்துருக்கிறேன், அதை வைத்துக்கொண்டு நீங்கள் பாடுங்கள் போரும் அப்படின்ட்டார். ஏறக்குறைய பதினெட்டாயிரத்து அறுநூத்தி இருபது பாடலும் ரொம்ப கிடைச்சிருக்கு. உண்மையை சொல்ல போனால் இந்த பன்னெண்டு திருமுறையை முழுசாக படிக்கவங்க ரொம்ப குறைச்சல். வெறும் திருவாசகத்தை மட்டும் முற்றோல் பண்ணுவாங்க, மற்ற திருமுறை எங்கே இருக்குன்னே தெரியாது அவங்களுக்கு. முழுமையாக படிக்கணும். ஒரு நாளைக்கு ஐந்து பதியங்கள் நீங்கள் படித்தால் மொத்த திருமுறையும் ஒன்றரை வருஷத்துல படிச்சிடலாம். நாங்கள் வந்து சைதையில் ஏறக்குறைய மூன்று நான்கு சுற்றுகள் அதை படிக்கிறோம். படிக்கிறது ஒரு பக்கம், இந்த பன்னெண்டு திருமுறை எழுதுறவங்க இருக்கிறாங்க. நம்முடைய தருமபுரம் ஐயா சொல்லுவாங்க, இந்த பன்னெண்டு திருமுறையும் அவங்க வந்து கையில் எழுதி தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, புக்கை பார்த்து பாடலை. அவர் வந்து ஒரு டைரி வச்சுப்பார், இந்த பதிகம் பாட போகிறாருன்னா கையில் எழுதிக்கிட்டு போய் பாடிட்டு வருவார். அது மாதிரி திருமுறையை எழுதுபவர்கள் இருக்கிறாங்க.
அது மாதிரி தலங்கள் எல்லாம் எப்படின்னா தொண்டை நாட்டு தலங்கள், நடுநாட்டு தலங்கள், சோழ நாட்டு காவிரிக்கு வடகரையில உள்ள தலங்கள், காவிரிக்கு தென்கரையில உள்ள தலங்கள், அப்புறம் வந்து மலை நாடு, கொங்கு நாடு, இதெல்லாம் சேர்த்து தான் இரநூத்தி எழுபத்தி ஆறு வருது. இதில் அதிகமான தலங்கள் வந்து காவிரிக்கு வடகரையிலையும் காவிரிக்கு தென்கரையிலையும் இருக்கு. கும்பகோணத்துலேருந்து போனீங்கன்னா ஏறக்குறைய நூற்றி எண்பது தலங்களை நம்ம பார்த்துடலாம். இப்போ அதுக்கும் நாங்கள் நிறைய ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நிறைய இடங்கள் போயிருக்கேன். எனக்கு தெரிந்து ஒரு இருபத்தைந்து வருடங்களாக தமிழ்நாட்டிலே ஒரு ஐநூறு கோயிலாக நான் தரிசிச்சிருக்கோம். ஐநூறு கோயில் பாடல் பெற்றது, பாடல் பெறாத தலங்கள்லாம் இருக்கு. சென்னையிலேயே இரநூறு சிவத்தலங்கள் இருக்கு. நம்மளால பத்து கூட பார்த்துக்க மாட்டோம். நம்ம இரநூறு சிவாலயம் இருக்கு. அதுலேயே வைப்பு தலங்கள்னு ஒன்று இருக்கு. அந்த இடத்துக்கே போக மாட்டாங்க, இருந்த இடத்துலேருந்தே நினைத்து பாடுவார்கள். தேவாரத்தலங்கள் தனியாவ வைப்பு தலங்கள் தனியா இருக்கு. இது மாதிரிலாம் தனித்தனியா இருக்கு. இன்னொன்று, நமக்கு வந்து இறைவன் எந்த அளவுக்கு தரிசிக்க வேண்டும் என்று அனுமதி கொடுத்திருக்கிறாரோ அதை வைத்து தான் நம்ம பாட முடியும். நான் நினைக்கலாம் இருபது வருஷம் போகலான்னு, இருபது வருஷமே இந்த இந்த பக்கமே வராதவங்களாம் இருக்காங்க. நம்ம கொடுக்கப்பட்ட நேரத்துல தான் நம்ம போக முடியும். குடும்பம், பொறுப்பு எல்லாம் இருக்கும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு தலையாத்திரை போயிட முடியாது. நமக்கு கிடைக்கிற நேரத்தில் அதுதான் என்ன பண்ணாங்க, பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போங்க. எல்லாருக்குமே ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல ஏதாவது ஒரு கோயில் நிச்சயமா இருக்கும். நடந்து போற தூரத்துல தான் இருக்கும், ரொம்பலாம் இல்லை. அதனாலதான் அந்த காலத்துல கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்ட்டான். இப்ப கோயிலை பத்தியே கேட்க மாட்டேங்கிறாங்க. சார் அங்க அந்த கடை இருக்கா சார், ஹாஸ்பிட்டல் இருக்கா சார், சார் முக்கியமா தேட்டர் இருக்கா சார்ங்கிறான். அவனுக்கு என்னன்னா கோயில் வந்து ரெண்டாம் பட்சம். திருக்கோயில் இல்லாத திருவள்ளூரும் அவையெல்லாம் ஊர் அல்ல அடவி காடே. அதெல்லாம் ஊர் இல்லையா, காடுங்கிறார். அப்ப கோயிலை வைத்துத்தான் ஊர் வந்து அடையாளம் சொல்லப்பட்டது. இந்த தேவாரம்ங்கிறது தெரியும், தலங்கள்னா என்ன? ஊரும் கோயிலும் பிரிக்க முடியாது. இப்போ தில்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அங்க வந்து நடராஜர் தான் பிரதானம், அவர் தான் அடையாளம். சார் அங்க ஒரு ஃபீனிக்ஸ் மால் இருக்கு சார் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, கோயில் தான். பழனி நீங்க சொன்னீங்கன்னா யாரு? பழனி ஆண்டவர் தான். திருப்பதி அப்படின்னா யாரு? பெருமாள் தான், வேற எதுவும் சொல்ல முடியாது. மற்றதெல்லாம் பின்னால வந்திருக்கும்.
கோயிலையும் ஊரையும் பிரிக்க முடியாது. அதுக்கு பேர் தான் தலம்னு பேர். நான் இந்த ஊர்ல இருக்கேன் அப்படின்னா அது இடம் சின்ன இடம் தான், தலம் பெருசா இருக்கும். அதனாலதான் அது தேவார தலங்கள் அப்படின்னு சொல்றோம். இதுல திருஞான சம்பந்தர் பாடியது வந்து திருக்கடைக்காப்பு, திருநாவுக்கரசர் பாடியது தேவாரம், சுந்தரர் பாடியது திருப்பாட்டு. இதெல்லாம் பிரிக்கப்பட்டது. இல்ல மணிவாசகர் இந்த தேவாரத்துல வரமாட்டார். அவர் வந்து திருவாசகம் தனியா இருக்கு. திருவாசகமும் திருக்கோவையாரும் எட்டாம் திருமுறையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த தேவாரம்ங்கிறது ஒன்று ரெண்டு மூணு திருஞான சம்பந்தர் பாடியது, நான்கு ஐந்து ஆறு திருநாவுக்கரசர் பாடியது, ஏழாம் திருமுறை சுந்தரர் பெருமான் பாடியது. இவ்வளவுதான் தேவாரம் எடுத்துக்கிட்டா இதான் சொல்லுவோம். இதுல ஏதாவது ஒரு பதிகத்தை எடுத்து நாம் தினந்தோறும் வீட்டில ஓதும் போது அதுல மந்திர ஒளியாக அமைக்கப்படும். ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, பேசப் பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடி என்மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பற் ஜோதி. இறைவனுக்கு செம்பற் ஜோதிநாதர்னு பேர். ஜோதி வடிவத்துல இருப்பாராம் இறைவன். மணிவாசகர் காட்சி கொடுக்கும்போது அப்படிதான் வந்தார். இந்த திருவையாறு கும்பகோணத்திலிருந்து ஏறக்குறைய ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. நீங்க கும்பகோணம் போனீங்கன்னா பெரும்பாலும் எல்லா கோயிலையும் பார்த்துடலாம். அதுக்கு தலையாத்திரைக்குன்னு ரெண்டு மூணு நாள் நாங்கள் மாதம் மாதம் போகிறதுனால ஒரு ஒரு ரெண்டு நாள் இருபது கோயில் பார்த்தோம். திருவையாறு என்பது பெருமான் ஐயாற்று அப்பர் என்று அழைக்கப்படுகிறார். அம்பாள் வந்து தர்ம சம்வர்தினி, இது வடமொழி பேரு, தமிழ்ல வந்து அறம் வளர்த்த நாயகின்னு பேர். கோயம்பேடுல இருக்க கோயில் வந்து சிவன் கோயில் வந்து குறுங்காலீஸ்வரர் அறம் வளர்த்த நாயகின்னு பேர். ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அப்படின்னு அபிராமி அந்தாதியில வரும். அறம் வளர்க்கிறார், முப்பத்தி ரெண்டு அறங்களை வளர்க்கிறாள். இந்த ஒரு கோயில்ல மட்டும்தான் அம்பாள் வந்து கையில சங்கு சக்கரம் வச்சிருப்பாங்க. வேற எந்த கோயிலையும் சங்கு சக்கரம் பார்க்க முடியாது. திருமாலுக்கு ஒப்பானவள். ஏன்னா சிவனுடைய பெண் பாகமாகத்தான் சிவ திருமாலை சொல்றாங்க. அதனால இந்த ஒரு கோயில்ல மட்டும்தான் அம்பாள் வந்து சங்கு சக்கரம் ஏந்திய நிலையில இருப்பாங்க. இன்னொரு கோயில்ல முருகன் சங்கு சக்கரம் வச்சிருப்பார். நம்ம கவனிக்க மாட்டோம். இருந்தாலும் கோயில் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேர் எல்லாம் ஒரே மாதிரி தெரியும், எங்கோ ஒரு இடத்துல வித்தியாசம் இருக்கும்.
அதாவது அந்த கோயிலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில் அமைப்பு, இல்லை கோயிலில் மண்டபங்கள், இந்த பிரகாரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து ஐயாரா அப்படின்னா ஏழு முறை எதிரொலி. ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து நீங்கள் ஐயாரா அப்படின்னா என்ன பண்ணும், எக்கோ, அது ஏழு வாட்டி வரும். நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா அந்த மூலவர் கருவறை இருக்குல்ல, அப்படி சுற்றி வரும்போது அந்த கருவறையில ஒரு சின்ன துவாரம் இருக்கும். அது வழியா நீங்க காது வச்சு கேட்டீங்கன்னா கடல் அலை ஓம் என்று ஒலி. இது நாங்கள் நேராக பார்த்துருக்கோம். திருச்செந்தூர் போனீங்கன்னா சுவாமி கருவறையில ஒரு இடத்துல சின்ன ஓட்டை இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த கடல் அலை ஒலிக்கும். அது எப்படி கேட்கணும், ஓம் கேட்கும். இப்போ போயிருப்போம், நமக்கு தெரியாமல் இருக்கும். இன்னொன்று, நம்ம போகிறதே எப்படின்னா, ஒரு இருபது பேர் போகிறாங்கன்னு வச்சுங்க, சீக்கிரம் பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்னா என்னத்தை பார்க்க முடியும்? அதை விட போகும்போதே சொல்லுவாங்க, சார் சீக்கிரம் வந்துருங்க, டிஃபன் காலி ஆகிடும்னா பத்தே நிமிஷத்துல வந்துடுவான் ஆளு. அவனுக்கு கோழி முக்கியம் இல்லை, டிஃபன் தான் முக்கியம். என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஒரு அர்ஜென்சி கிரியேட் ஆகிடும். எல்லா கோயிலும் நாம் நினைக்கிற மாதிரி நாம தனியாக போனாதான் ஒரு கோயிலை பார்க்க முடியும். இன்றைக்கும் பல இவங்கெல்லாம் யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர்லாம் எழுதுறாங்க, ஒரு கோயிலுக்கு போய் முழுமையாக எல்லா சன்னதியும் நீங்கள் வழிபாடு செய்யணும்னா குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ஆகுன்றாங்க. எங்கேயாவது நம்ம ரெண்டு மணி நேரம் பார்த்துருக்கோமான்னு பாருங்க. இப்போ வந்துடுறேன் சார், ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகலாம். உங்க ஒரு நிறை மாத கர்ப்பிணி நடப்பது போல நடக்கும். தள்ளி விட்டு ஓடுறான் சார், நீங்க வேற, அவ்வளோ மெதுவாக நடக்கும் முடியாது. இப்போ இருக்கிற காலங்கள்ல முடிஞ்ச வரைக்கும் திருநீர் கொடுத்தாங்கன்னா கீழே போடாது. திருநீர் அணிந்தவர்களை கேலி பேசாதீங்க. கோயிலில் பரபரப்பா இருக்காதீங்க. கொடிமரம் தவிர வேற எந்த இடத்துலையும் கீழே விழுந்து வணங்கக்கூடாது. இதெல்லாம் பேசிக். நந்திக்கு குறுக்க போகக்கூடாது, நந்தி காதுல போய் எதுவும் சொல்லக்கூடாது. இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்க நந்தி காதுல போய் சொன்னாதான் கைலாயத்துக்கு போகும்னு யார் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல, தவறு தான். பிரதோஷ நேரத்துல அவர் வந்து ரொம்ப சுவாமி தான் நந்தியா இருக்காருங்க, வேற யாரு? நந்திய சிவன் தான். அவர் என்ன பண்றார், நமக்காக குருவாக வந்து சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்யணும் ஆகமங்களை நந்திக்கு உபதேசம் செய்கிறார். அவர்கிட்டேருந்து திருமூலர் அகத்தியர்லாம் வாங்கி என்ன பண்றாங்க, இந்த கோயில்ல இப்படிதான்ப்பா ஆகமத்துல வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஒரு முறையை நெறிப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இப்ப கல்யாணம்னா என்ன, எடுத்தோடனே தாலி கட்டிடுவாங்களா? அதுக்குன்னு முறைகள்லாம் இருக்குல்ல, சப்தபதி மந்திரங்கள்லாம் இருக்கு, பஞ்ச தேவதைகளெல்லாம் கட்டுப்படுத்தணும், நவக்கிரகங்களை அதில் ஆகாமம் செய்யணும், எல்லாத்தையும் பண்ணி கடைசியில தான் தாலி கட்டணும். அதுக்கு ஒரு முறை இருக்கு.
அது மாதிரி கோயில்ல ஆகமங்கள் அப்படின்ற முறையில தான் வழிபாடு நடைபெறுகிறது. காரண ஆகமம், காவிய ஆகமம், இதெல்லாம் ஆகமங்கள். இப்ப சிதம்பரத்துல பாத்தீங்கன்னா மகுடாகமம் என்ற ஆகமத்துல சில கோயில்ல மூணு ஆகமங்கள்லாம் இருக்கு. திருவெண்காடுல மூணு ஆகமம், அம்பாளுக்கு ஒண்ணு, சுவாமிக்கு ஒண்ணு, இன்னொருத்தர் அங்க இருக்கார் அவருக்கு ஒண்ணு, மூணு குளம், மூணு ஆகமம், மூணு பேரு, எல்லாம் மூணு திருவெண்காடு. அப்ப இதெல்லாம் நமக்கு தெரியாது, தெரியாதுதான். ஆனா நாளாக நாளாக நம்ம ஒரு சபையில கனெக்ட் ஆகிறோம் அப்படின்னா அதன் மூலியமாக நம்ம தெரிந்து கொள்கிறோம். திருவாசகம்னு என்னன்னே தெரியாது. ஒரு நாலு தடவை படிக்கும்போது அது என்னன்னு கேட்பாங்க. திருவாசகம் என்கிட்ட புக்கு இல்லையே அப்படின்னா, அதான் அவர்கிட்ட வாங்கிக்கோங்க அப்படின்னா வாங்கிட்டு நாலாவது தடவை பாடினோம்னா அவங்க அந்த திருவாசகம் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க தனியாக ஒரு குழு அமைச்சிருவாங்க, அது வேற விஷயம். இப்போ எப்படின்னா திருவாசகம் வந்து எப்படின்னா ஒரு நாலு வாரம் வந்துட்டாங்கன்னா மணிவாசகரை விட ஃபேமஸ் ஆயிடுறாங்க. மணிவாசகர் போட்டோ சின்னதாக போட்டுக்கினே இவர் போட்டோ பெருசாக போட்டுருவாங்க. மணிவாசகர் வந்து அவருக்கு வேண்டப்பட்ட ஒரு மாதிரி போனா போ சார் பத்திரிகை கீழே ஒரு பேர் போடுங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. திருவாசகம் எளிமையாக இருக்கு. வள்ளலார் பாடல்களும் திருவாசகமும் அவ்வளோ எளிமை. அதே திருப்புகழ் கேட்டு பாருங்க, வச்சுக்கும் வச்சுக்கும் சஷ்டி அன்னைக்கு கற்பூரம் காட்டும், அவ்வளோதான். ஏன்னா அது கஷ்டம். இது ஈஸி, வள்ளலார் இது திருவாசகம் ஈஸி. பொருளே தெரிய வேண்டாம் சார், பொருளே தெரிய வேண்டாம். பாரோடு விண்ணாய் பரந்தயம் பரனே பற்றினே மற்றிலேன் கண்டாய் சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசு திருப்பெரும் துறை உரை சிவனே ஆரோடு நோகேன் ஆர்க்கெடுத்து உரைக்கேன் ஆண்டனி அருளினை ஆனால் வார்க்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரிவாயே. இதுக்கு என்ன தமிழ் வேண்டிக்கிறது படிக்கிறதுக்கு? ஆனா பொருள் அர்த்தம் வேற. படிக்கிறதுக்கு எனக்கு சுலபமா இருக்கு, ஆனா பொருள் ரொம்ப ஆழ்ந்த பொருளுடைய ஒரு பாடல். இந்த தலம் சுவாமி ஐயாரப்பர் அம்பாள் தர்ம சமூகத்தின் மிகப்பெரிய கோயில். நாம சொல்ற மாதிரி அரை மணி நேரத்துலலாம் பார்க்க முடியாது. இதுல இந்த கோயில்ல என்ன சிறப்புனா, நம்ம பள்ளியறை பூஜை முடிஞ்ச உடனே எல்லா மூர்த்தங்களும் சிதம்பரத்துல ஒடுங்கும். இப்போ இங்க பக்கத்துல ஏதாவது சிவன் கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிவன் கோயில பள்ளியறை பூஜை முடிஞ்ச உடனே அவருக்கு எட்டு ஆஃபீஸ் எதுன்னா சிதம்பரம், அங்க போய் சேர்ந்துருவார். மறுநாள் காலையில வந்தாதான் உண்டு. நமக்கு தெரியாது என்ன நடக்குதுன்னு. பள்ளியறை பூஜை மட்டும் தான் தெரியும். ஆனால் என்ன ஆகுதுன்னா சிதம்பரத்துல போய் சேர்ந்துருவார்.
திருவையாறு மட்டும் அதில் சேராது. திருவையாறு அதில் போக மாட்டார், நான் இங்கே தான் இருப்பேன்ட்டார். திருவையாறு அகலாத செம்பர் ஜோதினா சுவாமி போக மாட்டாங்க. அந்த ரூல்ஸ்லாம் உங்களோட வச்சுங்க சார், நமக்கு தனி ரூல்ஸுன்னு அர்த்தம். இவர் தேர மாட்டார், அவ்வளோதான். அதனால ஒரு தனித்த நிலையில இந்த கோவில் இருக்கும். மற்ற கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, மற்ற கோயில்ல அடியார்கள் சிவபெருமானை பூஜை செய்தார்கள். சரி, இங்க வடக்கெல்லாம் போனீங்கன்னா உங்க கையாலேயே சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணலாம். இப்ப நம்ம கோயில்ல வந்து உள்ளெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. வடக்கே நீங்க எந்த கோயில் போனாலும் நம்ம கையாலேயே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். அப்போ அடியார்கள் சிவனை வணங்குவது ஒரு முறை. சிவபெருமானே பூஜை பண்ணிக்கிறார். அது எந்த தலம்னா இந்த தலம் தான். ஒரு நான்கு ஐந்து சிவாச்சாரியர்கள் ஒரு வேள்விக்காக இந்த ஊரிலே அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை செய்யணும் அப்படின்னு ஒரு நாலு பேரை கொண்டாடுறாங்க. அவங்க அந்த ஊர்ல இருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து ஒரு அவசியம் காரணமாக ஒரு ரெண்டு மூணு நாள் வேற ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ அவர் சொல்றாரு, இந்த மாதிரிப்பா நான் ஒரு ரெண்டு மூணு நாள் வர முடியாது, நீங்க வேற யாரையாவது போட்டுக்கோங்க, நம்முடைய வேள்வி தடைப்படக்கூடாது, வேள்வி தடைப்படக்கூடாது, அந்த ரெண்டு மூணு நாளைக்கு யாரையாவது போட்டுக்கோங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி இவங்க வேற யாராவது போடலான்னு போது அந்த ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு இவர் சொல்லிட்டு போறாரு ஒழிய மறுநாள் பூஜை நடக்கும்போது வந்துடுறாரு இவரே. அந்த பூஜை நடக்கும்போது இவர் எதுவும் கேட்க முடியல, பூஜை எல்லாம் பண்ணிடுறாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுது. இந்த ரெண்டு நாள் மூணு நாள் பூஜை ஆன பிறகு இந்த நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச பிறகு என்ன ஆகுதுன்னா, இவரை மாதிரியே ஒருத்தர் வர்றாரு. இந்த சினிமாலாம் டபுள் ஆக்ஷன் சொல்லுவாங்க பாருங்க, அதே மாதிரி இவரும் இருக்காரு, அவரும் வர்றாரு. அவர் வந்து கேட்குறாரு, என்னங்க இது, நான் தான் ஊருக்கு போறேன்னு சொன்னேன், இந்த மாதிரியே ஒரு ஆள் உங்களுக்கு யார் கிடைச்சாங்க? ஏற்கனவே பூஜை பண்ற சொல்றேன், நீ தான் ஏன் டூப்ளிகேட்டு, நான் தான் ஒரிஜினல்ன்றார். இவங்க சொல்றாங்க, என்னங்க இது, நாங்கள் இந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு. இந்த பொய்யாக வந்தார்களே, அவங்க வேள்வி செய்தாரு, அவர் வந்து சொல்றாரு, நீங்க நான் யாரும் தெரிஞ்சுக்கணும், என் பின்னாலேயே வாங்க அப்படின்னு சொல்லி கருவறையில சென்று மறைந்து விடுகிறார். அப்போ சிவபெருமான் தன்னைத்தானே பூஜை செய்த தலம் வந்து திருவையாறு. மற்ற இடங்கள்லாம் மணிவாசகர் பூஜை பண்ணியிருப்பாரு, ஞானசம்பந்தர் பூஜை. இது திருவாசகத்துல பதிவு செய்ய.
அப்ப இந்த தலம் எவ்வளவு பழமையானது, எவ்வளவு சிறப்பானது. நம்ம ஒரு முறையாவது திருவையாறு போவோம். ஏன்னா திருஞான சம்பந்தர் வந்து பாடியிருக்கிறார். திருநாவுக்கரசர் கைலாய காட்சி இங்கே தான் கொடுத்தார், வேற எங்கேயும் கொடுக்கல. கைலாயத்திலே கொடுக்கல, இங்கே தான் கொடுத்தார். சுந்தரர் பாடியிருக்கார். சுந்தரர் வந்து ஒரு தலத்துக்கு ஒருத்தர் வந்தாலே போதும். தேவார தலம் என்ன தெரியுமா? ஒன்று திருஞான சம்பந்தர் பாடியிருக்கணும், இல்லை நாவுக்கரசர் பாடியிருக்கணும், இல்லை சுந்தரர் பாடிருக்கணும். மூவரும் பாடியிருக்காங்கன்னா அது என்ன ஸ்பெஷல் பார்த்து மூணு விஐபி வந்திருக்கிறாங்க. இப்போ திருப்பரங்குன்றம் பார்த்தீங்கன்னா சுந்தரர் வந்து அந்த தேவாரம் பாடியிருக்கார். அறுபடை தலங்களிலே திருப்பரங்குன்றம் மட்டும்தான் தேவார பாடல் பெற்ற தலம், மற்றதெல்லாம் திருப்புகழ் தலம் தான். திருப்பரங்குன்றம் மட்டும்தான் தேவாரம் இருக்கு, சுந்தரர் தேவாரம் இருக்கு. அப்படி சுந்தரர் அங்க திருப்பரங்குன்றத்துல பாடும்போது என்ன சிறப்பு அப்படின்னா, சேரன், சோழன், பாண்டியன் மூன்று வேந்தர்களும் பக்கத்துல இருந்து கேட்டிருக்காங்க. வேற எந்த தளத்துலையும் இந்த அதிசயம் கிடையாது. மூணு பேரும் ஒன்னா இருக்கிறதே பெரிய விஷயம் சார். பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் ஆகாதுன்ற மாதிரி தாங்க. சேரன், சோழன், பாண்டியன் மூணு பேரும் சுந்தர தேவாரம் பாடும்போது, சார் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி சார் தெரியும்னா சேக்கிழார் எழுதுறாரு. இப்போ நம்ம வந்து ஏழாம் நூற்றாண்டுல என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. பெரிய புராணம் மூலம் படிச்சீங்க அப்படின்னா ஒவ்வொரு தலம் போகும் போதும் அந்த தலத்துக்கு முன்னால் தேவாரம் பாடும்போது கொஞ்சம் தண்ணி கொடுக்கும், அவங்க அதை பதிவு செய்கிறார். இந்த நான் சொன்ன திருப்பரங்குன்றத்துல சேக்கிழார் சொல்றார், என்னுடைய வாழ்விலே மிகப்பெரிய ஒரு பேரு நான் நினைக்கிறது என்னன்னா, பெரிய புராணம் நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு பாடலுக்கும் விளக்க உரை கொடுத்துருக்கேன் நான். பதினோரு வருஷம் ஆச்சு முடிக்கிறதுக்கு. பெரிய புராணம் மட்டும் பதினோரு வருஷம் ஆச்சு.